ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு மூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருவமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, பிள்ளையார் 15 பெண்களை திருமணம் செய்து கொண்டதாக வட இந்திய புராணம் சொல்கிறது. வட இந்திய புராணங்களில் இந்த குறிப்புகள் காணப்படுகிறது. அந்த 15 தர்ம பத்தினிகள் யார் யார் என்று பார்த்தால், சித்தி, புத்தி, வல்லமை, மோதை, பிரமோதை, சுமுகை, சுந்தரி, மனோரணம், மங்களை, கேசினி, சாந்தை, சாருகாசி, சுமத்திரை, நந்தினி, காமதை என்ற 16 தர்ம பத்தினிகள் வட இந்திய புராணத்தின்படி கணபதியினுடைய துணைவிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள் என்பதை அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய நாள் 16/1/2026, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் தை இரண்டாவது நாள். இன்றைய விசேஷம் திருவள்ளுவர் தினம், பிரதோஷம், கரி நாள். காஞ்சிபுர வரதராஜர் ஸ்ரீரங்க நம்பெருமான் தலங்களில் பாரி வேட்டைக்கு சுவாமி எழுந்தருளல், மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம், அரசு விடுமுறை. திரியோதசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை. பிறகு 12:30 1:30 வரை, மதியம் 1:30 2:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி திரியோதசி இரவு 11:43 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை காலை 7:21 வரை. யோகம் மரண அமித யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரம் ரோகிணி, சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பலதாரம் நாடும் கணவன் மனம் மாற. வேகமான இந்த உலகத்தில் நாமும் வேகமாய் நகர்ந்து செல்ல வேண்டியது உள்ளது. நமது திருமணமும் முடிந்து நமது பிள்ளைகள் படித்து முடித்து அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற நிலை கண் இமைக்கும் நேரத்தில் வந்து விடுகிறது. நமக்கு முதுமையும் வந்து சேருகிறது. தற்காலத்தில் பெண் பிள்ளைகள் அதிக ஈடுபாடுடன் கல்வியில் பயில்கின்றார்கள். பிள்ளைகளை படித்து பட்டம் பெற செய்யும் தாய் அவர்களுக்கு மாப்பிள்ளை தேர்வும் செய்யும் பொழுது அவசரம் காட்டி தேர்வு செய்யக்கூடாது. ஒரு சிலர் மிக அவசரமான படிப்பு, பணம், நிறம் என்ற அடிப்படையிலே மட்டும் மணமகனை தேர்வு செய்து விடுகிறார்கள். பணத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் ஈட்டலாம். உங்கள் பெண் பிள்ளைகளுக்கு மணமகன் தேர்வு செய்யும் போது மணமகனின் ஜாதக கட்டத்தை பார்த்து தேர்வு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். லக்னத்தில் சந்திரன் வலிமை பெற்று நிற்க வேண்டும். கலஸ்திரக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிரன் நின்ற ராசிக்கு ஏழாவது ராசிக்கு உரிய கிரகம் லக்னத்துக்கு ஒன்பதாவது வீட்டில் நிற்க வேண்டும். குடும்பஸ்தானத்தை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைந்த நட்சத்திர பொருத்தம் உள்ள மணமகனை தேர்வு செய்ய வேண்டும். இப்படி தேர்வு செய்தால் அந்த ஜாதகர் தன் ஆயுள் வரை ஒரு பெண்ணையே மணந்து அவருடனே வாழ்ந்து வருவார். பிறப்பு ஜாதகத்தில் சந்திரன் என்ற ராசியில் இரண்டாம் வீட்டில் கிரகமும் ஏழாம் வீட்டின் கிரகம் வலிமையுடன் லக்கணத்தில் ஐந்தாம் வீட்டில் நின்று குருவின் பார்வையை பெற்றால் அந்த ஜாதகர் ஒரே மனைவியுடன் ஆயுள் காலம் வரை வாழ்ந்திருப்பார். லக்னத்துக்கு 2ஆம் பாவத்தில் பாவகிரகம் நின்றிட, 11ஆம் பாவத்துக்குரிய கிரகம் சுக்கிரனோடு சேர்ந்திட, சந்திரன் நின்ற ராசிக்கு 7வது வீட்டிலே சனி நின்றிட, இத்தகைய அமைப்புடைய ஜாதகர் 4 பெண்களை மனம் புரிந்து பல தொல்லைகளை அனுபவிப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகத்தை பிள்ளைகளுக்கு தேர்வு செய்யக்கூடாது. லக்னத்துக்கு 7வது இடத்திலே அதிபதி எங்கு அமைகின்றாரோ அந்த வீட்டுக்கு 6வது வீட்டில் செவ்வாய் அமரவும் அவரை சனி பார்க்கவும் அமைந்த ஜாதகர் மனைவிக்கு தெரியாமல் அந்நிய பெண்களோடு தொடர்புடையராய் இருப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகரையும் பிள்ளைகளுக்கு தேர்வு செய்து விடாதீர்கள். லக்னத்துக்கு 7ஆம் பாவத்துக்குரிய கிரகம் சாரபலம் பெற்று பாவிகளோடு நிற்கவும், லக்னத்துக்கு 7ஆம் வீட்டில் பாவ கிரகம் அமைய பெற்ற நிலையில் ஜாதகர் மனைவியை விட்டு பிற பெண்களுடன் தொடர்பு கொண்டிருப்பார். எனவே இப்படிப்பட்ட ஜாதகம் உள்ளவரையும் பிள்ளைகளுக்கு தேர்வு செய்யாது. மகளுக்கு வரன் தேர்வு செய்யும் போது கவனித்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்த்து நீங்கள் தேர்வு செய்யக்கூடாது. கட்ட பொருத்தமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அவசரமாக திருமணம் செய்து அவஸ்தைப்படுபவர்களுக்கு இந்த பரிகாரம் நிச்சயமாக கை கொடுக்கும். சிறிது மஞ்சள் தூள் எடுத்து அதனை தண்ணீர் விட்டு குழைத்து பிள்ளையார் பிடித்து என் கணவர் திருந்தி வாழ வேண்டும் என்று ஒரே நேரத்தில் 108 முறை சொல்லி வேண்டி வாருங்கள். 10 நாட்களுக்குள் பலன் கிடைக்கும். பின் அந்த பிள்ளையாரை கிணறு, கடல் தவிர மற்ற இடங்களில் நீர் இலையில் போட வேண்டும். இது ஒரு அனுபவ பரிகாரம். இந்த பரிகாரத்தை திருமணம் ஆகாத பெண்கள் செய்தால் நல்ல மகன்கள் மணமகன் கிடைப்பார். திருமணமானவர்கள் செய்தால் அவர்களுக்கு கணவனுடைய அந்த குணநலன் மாறி நல்லபடியாக திருமண வாழ்க்கை அமையும். நாளைய தினம் செவ்வாய் பலம் தரும் செந்து, அதற்கு உண்டான அந்த கிரக இணைவுகள் மற்றும் அதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். இப்போது இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற, இரண்டாவது பாவம் என்று சொல்லப்படுகின்ற தனம், குடும்பம், வாக்கு என்ற பாவத்திலே அந்த கிரக இணைவுகளை தெரிந்து அதனுடைய பலாபலன்களை நாம் இப்பொழுது பெற இருக்கின்றோம். லக்னாதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்து மூன்றில் இருக்க பார்வையிலே குறை ஏற்படும். கடக லக்னத்தில் பிறந்து சூரியன் சுக்கிரன் கூடி இரண்டில் இருக்க கண் பார்வை பாதிப்பு ஏற்படும். புதனும் சுக்கிரனும் கூடி இரண்டில் இருக்க கீழ் நோக்கி பார்ப்பீர்கள்.
இரண்டாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் சூரியன் மட்டும் இருந்தால், அதுவும் பலம் பெற்றிருந்தால் சாஸ்திர ஞானம் ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். வேதங்கள் கற்பார், பூமி சேர்க்கை உண்டு, உறவினர்கள் நண்பர்கள் உண்டு. இரண்டாவது இடத்திலே சந்திரன் இருந்தால், அவர் பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு ஜாதகருக்கு அழகாய் இருப்பார், பிறரை வசீகரிக்கும் தன்மை உண்டு, பூமி லாபம் உண்டு. நீச்சம் பகை பெற்றார், தொழிலே கஷ்டம், பூமியிலே நஷ்டம், பெண்களால் பிணி உங்களுக்கு ஏற்படும். செல்வந்தராய் இருப்பீர், குளுமையாய் பேசுவீர், பெண்கள் மீது பிரியம் உள்ளவராய் இருப்பீர், பக்தி சாதுரியம் கீர்த்தி உள்ளவராய் இருப்பீர். இரண்டாவது இடத்திலே செவ்வாய் இருந்தால், பலம் பெற்றிருந்தால் உங்களுக்கு பூமி லாபம் உண்டு, வாகன லாபம் உண்டு, பெண்களுக்கு வாழ்வு கொடுப்பீர், செல்வம் உள்ளவராய் இருப்பீர், சுபகாரியம் செய்ய விரும்புவீர், முன் கோபம் உண்டு, பலமின்றி இருப்பீர்கள், ஏழ்மை, சுபம், நெருப்பினால் பயம், ஆயுதங்களால் பயம், கண் நோய் உண்டாகும். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 200 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் பஞ்சகிரகி யோகம், 4 ராசிகளுக்கு பொற்காலம், பணம், புகழ், அதிர்ஷ்டம், வெற்றி. 2026ஆம் ஆண்டு தொடங்கி தற்பொழுது 15 நாட்கள் கடந்து விட்டது. ஜோதிட கணிப்புகளின்படி இந்த ஆண்டு பல சக்தி வாய்ந்த கிரக மாற்றங்கள் நடக்கப் போகின்றன. இந்த மாற்றங்கள் அனைத்து ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக இந்த ஆண்டின் தொடக்கத்திலே பல சக்தி வாய்ந்த ராசி மற்றும் நட்சத்திர மாற்றங்கள் உருவாகப் போகின்றன. அந்த வகையிலே சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் சக்தி வாய்ந்த பஞ்சகிரகி யோகம் உருவாகப் போகிறது. இந்த பஞ்சகிரகி யோகமானது மிகவும் மங்களகரமான யோகங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த யோகம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால் சில ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் சிறப்பு பலனை கிடைக்கும். இதனிடையே பொங்கல் பண்டிகை 15ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளிலே சூரியன் குருவின் ராசியான dhanusu ராசியிலிருந்து வெளியேறி மகர ராசிக்கு இடம்பெயர்வார். இந்த ஆண்டு பொங்கலுக்கு மட்டுமல்ல, மகர ராசிக்கும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த ஆண்டின் கிரக இயக்கங்கள் ஜனவரி 14ஆம் தேதிக்கு பிறகு மகர ராசியிலே பல கிரகங்கள் ஒரே நேரத்தில் இடம்பெயரும். இந்த 5 கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகியவை வரும் ஜனவரி 19ஆம் தேதி மகர ராசியிலே ஒன்று சேருவார்கள். இந்த அரிய சேர்க்கை சுமார் 200 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழப்போகிறது. இது பஞ்சகிரகி யோகத்தை உருவாக்கும் ஜோதிடர்களுடைய கூற்றுப்படி. இந்த சுபயோகம் 4 ராசிக்காரர்களுக்கு செழிப்பை தரும். இந்த அதிர்ஷ்ட ராசிகளை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த சிறப்பு யோகத்தால் எந்தெந்த ராசிக்காரர்கள் பயனடைய போகிறார்கள் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே rishabam.
ரிஷப ராசிக்காரர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க புதிய வாய்ப்புகளை பெறலாம். முந்தைய முதலீடுகள் நல்ல வருமானத்தை தரும். பணியிடத்தில் ஸ்திரத்தன்மை நிலவும். உங்கள் நிதி நிலைமை முன்பை விட வலுவடையும். நீண்ட கால கடின உழைப்பு இப்பொழுது நேர்மறையான பலன்களை தரும். அடுத்தது kadagam. இந்த யோகம் கடக ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி ஆதாயத்தை தரும். நீண்ட காலமாய் தேங்கி கிடந்த பணத்தை நீங்கள் இப்பொழுது பெறுவீர்கள். பழைய கடன்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஊடகம், தகவல் தொடர்பு மற்றும் எழுத்து போன்ற படைப்பு துறையில் வேலை செய்பவர்களுக்கு இந்த நேரத்தில் சில நல்ல செய்திகள் கிடைக்கலாம். மூன்றாவது ராசி thulam ராசி. இந்த சுபயோகம் thulam ராசிக்காரர்களுக்கும் தொழில் மற்றும் வணிக முன்னேற்றத்துக்கான புதிய கதவுகளை திறக்கும். வேலை, நிதி நிலை மற்றும் சமூக அந்தஸ்து ஆகிய மூன்று துறைகளில் நேர்மறையான மாற்றங்களை காணலாம். வர்த்தகத்திலே ஒரு புதிய ஒப்பந்தம் பெறலாம். அடுத்தது makaram. இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். இந்த நேரத்தில் தங்கம், வெள்ளி அல்லது சொத்தில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். எதிர்கால திட்டங்கள் மிகவும் ஒழுங்கு உள்ளதாகவும் வலு உள்ளதாகவும் தோன்றும். மேலும் சமுதாய ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவிலே ஷார்ட்ஸ் என்பது அண்மையிலே பல பதிவுகளாக உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் rasipalan 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. குறிப்பாக அதிலே 4வது பகுதி ஜோதிடத்தை உங்களுக்கு இலவசமாக கற்பித்து ஜோதிட வழிகாட்டுதலை உண்டாக்கி உங்களுக்கு வலிமையை ஏற்படுத்துகிறது. பிறரிடம் இருந்து ஆசீர்வாதத்தையும் பெற செய்கிறது. இப்பொழுது நாம் கடைசி பகுதிக்கு வந்திருக்கின்றோம். இந்த கடைசி பகுதி 6வது பகுதி. இந்த 6வது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகும் விளக்கமாகும் 12 ராசிகளுடைய பொது பலனை பலாபலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். உறவினர்களால் பகை உண்டாகும், ஜாக்கிரதை.
வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை குறை கூறுவார், கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். உறவினால் பகை உண்டாகும், ஜாக்கிரதை. பரணி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் குறை கூறுவார்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். மேலும் பேச்சிலே வேலையிலே பிறருடன் பழகுவதில் அஜாக்கிரதையாக இருந்தால் அதற்கு உண்டான கெடுபலனை நீங்கள் சந்திக்க கூடும் என்பதால் எதிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனத்தை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த வழிபாடு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொதுபலன். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவது. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களும் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரி. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடன் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அதிக தொல்லை அதிகரி. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தை வாடிக்கையாளர் கனிவுடன் பழகுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தின் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினருடன் இணக்கமாய் செல்லவும். அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறதியால் சில பிரச்சனைகள் வந்து நீங்கும். குடும்பத்தினுடன் இணக்கமாய் செல்லவும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அடுத்தவர்கள் மனசு காயம்படும்படி பேசாதீர்கள். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதிலே ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் விரயம் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கை உணர்வு தேவைப்படுகின்ற நாள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பேச்சில் மட்டும் நிதானமாய் இருந்து கொள்ளுங்கள். பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். மற்றவருக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். எனினும் பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பேச்சில் மட்டும் நிதானத்துடன் இருந்து கொள்ளுங்கள். பெரிய தொகையை கையாளும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமைப்படுவீர்கள். வீட்டை அழகுபடுத்தி விருந்தினர் வருகை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். எனினும் பிள்ளைகள் வழியிலே சின்ன சின்ன மனக்கவலைகள் வந்து போகலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானம் தேவை. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு வரலாம். உங்களை அறியாமலே ஒரு வித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். எனினும் இறுதியில் போராடி வெல்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. தந்தை வழி உறவுகளும் கருத்து வேறுபாடுகள் வரலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளும் பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். எனினும் இறுதியில் போராடி வெல்வீர்கள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தாயாரின் உடல் நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகளை கையிருப்பு சிலருக்கு கறக்கலாம். எனினும் நாளின் பிற்பகுதியில் உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு உதவுவீர்கள்.
அலைச்சல் இருந்தாலும் உங்கள் முயற்சி வீண் போகாது. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாரின் உடல்நிலையிலே கூடுதல் கவனம் தேவை. வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் கையிருப்பை கரைக்கலாம். எனினும் நாளின் பிற்பகுதியில் உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே அதிகம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தை போராடி பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு உதவுவீர்கள். அலைச்சல் இருந்தாலுமே உங்களுடைய முயற்சி வீண் போகாது. மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியத்திலே கூடுதல் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உடலின் அவ்வப்போது சோர்வு, அசதி தென்படும். சிலரின் விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். முடிந்த வரையில் அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்காமல் பார்த்து கொள்ளவும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. திடீர் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். உடலில் அவ்வப்போது சோர்வு, அசதி தென்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலரின் விமர்சனங்களுக்கு கேலி பேச்சிற்கும் ஆளாவீர்கள். முடிந்த வரையில் அடுத்தவர்களை குறை கூறி கொண்டு இருக்க வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தின் பாக்கிகள் வசூலாவது தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். வேலை சுமை மிகுந்த நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனம் சதா அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். நாளின் ஆரம்பத்தில் திடீர் கோபம், டென்ஷன் வந்து போகும். எனினும் நாளின் பிற்பகுதியில் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். பெற்றோரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். பொது காரியங்களிலே சிலர் ஈடுபடுவார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகள் அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனம் சதா அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். நாளின் ஆரம்பத்தில் திடீர் கோபம், டென்ஷன் வந்து போகும். எனினும் நாளின் பிற்பகுதியில் எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்த பெற்றோரும் மனம் விட்டு பேசுவீர்கள். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். பொது காரியங்களில் சிலர் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார். மதிப்பு கூடுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் செலவுகள் கையிருப்பை குறைக்கும். உணவு விஷயத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து மோதல் வந்து நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து விலகும். வியாபாரத்தில் வேலையாட்களை அனுசரித்து போங்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளுடன் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை பூர்த்தி செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க நன்றி, வணக்கம்.